Hello friends, welcome back to my channel Sri Homes and Properties. Friends, நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சேனலோட அடுத்தடுத்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து காமிக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ பார்த்துட்ருக்க வீடு பார்த்தீங்கன்னா ஹவுசிங் யூனிட்டோட செகண்ட் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்து லொக்கேட் ஆயிருக்கு. Tiruppur district Kangayam road housing யூனிட்டில் செகண்ட் பஸ் ஸ்டாப்புக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டு. ஸோ வீடு வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரியே ஃபேஸ் பண்ணி நமக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. ஒன்றரை சென்ட்டில் கட்டியிருக்கிற ஒரு அழகான two B H K வீடு. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு நீட்டாக பட்டி பார்த்து பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்பவே நீட்டாக இருக்குது வீடு பார்க்குறதுக்கு. வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது அப்படியே நல்லா ஒரு ஸ்பேஷியஸான ஏழு மீட்டர் ரோடு, அதாவது இருபத்தி ஓரு அடி அகல ரோட்டில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரியே நல்ல ஒரு கார்னர் சைட்டில் இந்த வீடு வந்து உங்களுக்கு கட்டி சேல்ஸுக்கு வந்து ரெடியாக இருக்குது. வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானால் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான போர்ட்டிக்கோ. போர்ட்டிக்கோலே நமக்கு ரெண்டு டூ வீலர் வந்து பார்க் பண்ணிக்கலாம். போர்ட்டிக்கோலே நமக்கு தொட்டியும் ப்ளஸ் போரும் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிக்கோவோட வாலுக்கும் டைல்ஸ் ஒர்க் ரொம்பவே நீட்டாக பண்ணியிருக்காங்க. போர் மோட்டார் வந்து இந்த இடத்துல வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்றரை சென்ட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு காம்பேக்டாக லோ பட்ஜெட்டில் இந்த வீடு வந்து கட்டி நமக்கு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீட்டோட தலவாசல் கிழக்கு பார்த்த மாதிரி நல்லா ஒரு ஹெவியான உட்டனில் சால் மரத்தில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ராகலாம். உள்ளே என்ட்ரானால் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான Hall பத்துக்கு பதினாறுன்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. ஒயிட் வித் ப்ளூ காம்பினேஷனில் நமக்கு பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கார்னர் சைட்டுனால ஹாலில் ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட்டுக்குன்னு தனியாக அந்த இடம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு பெட்ரூம் நமக்கு வடக்கு பார்த்த மாதிரி ஃபர்ஸ்ட் பெட்ரூம். பெட்ரூம் டோரும் நல்ல ஒரு ஹெவியான உட்டன் டோராக டிசைன்டு டோராக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ வீடு ஃபுல்லாமே ஒயிட் வித் ப்ளூ காம்பினேஷனில் ரொம்பவே சூப்பராக பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நீட்டாக பட்டி பார்த்து பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கும் ரொம்பவே அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. காம்பேக்டான பெட்ரூம். ஸோ எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வீடு வாங்கி வரீங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து நீங்கள் ஸ்டே பண்ணுற மாதிரி ரெடியாக இருக்கும். இது வந்து இன்னொரு பெட்ரூம் கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூம் டோரும் நல்லா ஒரு ஹெவியான உட்டன் டோராக டிசைனர் டோராக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து செகண்ட் பெட்ரூம் நமக்கு கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. வித் அட்டாச்டு பாத்ரூம் ஃபெசிலிட்டியோட நல்லா ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம்.
ஒயிட் வித் ப்ளூ காம்பினேஷனில் இந்த பெட்ரூம்க்கும் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலே எல் ஷேப்பில் ஸ்லாப் ஒர்க் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு லென்த்தி ஸ்லாப் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. திங்ஸ் எவ்வளவு நமக்கு வைக்கணும் அப்படின்னாலும் ரொம்பவே நீட்டாக அரேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான உள்ளே பார்த்திங்கன்னா ஸ்லாப் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெட்ரூம்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா ஒரு வென்டிலேஷனாகவே இருக்குது. பாத்ரூம் பக்கத்துலேயும் நமக்கு ஸ்லாப் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அட்டாச்டு பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் மாடலில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் டோரும் ரொம்பவே நீட்டாக இருக்குது. ஸோ டைல்ஸ் ஒர்க் பார்த்திங்கன்னா மேலே சீலிங் வரைக்குமே ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஷவர் ஹீட்டர்னு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பார்த்திங்கன்னா இந்த பாத்ரூம் நமக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த வீடுக்கு ஒரு அட்டாச்டு பாத்ரூம் ப்ளஸ் ஒரு அவுட்டர் பாத்ரூம்னு ரெண்டு பாத்ரூம் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா வீடுக்கு நீட்டாக பட்டி பார்த்து பெயிண்டிங் ஒர்க் முடிச்சிட்டாங்க. கரண்ட் லைனும் வந்து எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ ரொம்பவே லோ பட்ஜெட்டில் housing unit ஓட செகண்ட் பஸ் ஸ்டாப்புக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். Kitchen பார்க்கலாம். ஒரு பெட்ரூம் வடக்கு பார்த்த மாதிரியும் ஒரு பெட்ரூம் கிழக்கு பார்த்த மாதிரியும் அவைலபிளாக இருக்குது. ஸோ கிச்சன்லேயும் ரொம்பவே நீட்டாக வந்து ஸ்லாப் ஒர்க்லாம் லென்த்தி ஸ்லாப் ஒர்க்லாம் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ திங்ஸ் இருந்தாலும் நம்ம நீட்டாக அரேஞ்ச் பண்ணிக்கலாம். கிச்சன்லேயும் டைல்ஸ் ஒர்க் மேலே சீலிங் வரைக்குமே ஒட்டி கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயும் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் வென்டிலேஷனுக்காக. கிச்சன் டாப் கிரானைட்டில் போட்டு சிங்க் எசஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்பவே நீட்டாக லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை சென்ட்டில் இந்த வீடு வந்து கிடச்சிரும். housing unit இல் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நிறையா வீடுங்க வந்து அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு கிச்சன், திங்ஸ்லாம் நிறையா அரேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி ஸ்லாப் ஒர்க்லாம் ரொம்பவே நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அவுட்டர் பாத்ரூம் பார்க்கலாம். அவுட்டர் பாத்ரூம் ஸ்டேர்கேஸுக்கு பக்கத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸ்டேர்கேஸுக்கு பக்கத்தில் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக ஒரு பைப் லைனும் பிளாக் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூமுக்கும் பார்த்தீங்கன்னா சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ டைல்ஸ் ஒர்க் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீட்டாக இருக்குது. இந்த பாத்ரூம் நமக்கு ஷவர் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ குட்டீஸ்க்கெலாம் பிடிக்கிற மாதிரி, குட்டீஸ் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இந்த பாத்ரூம் வந்து நமக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க டைல்ஸ் ஒர்க்கு.
Tirupur district Mudalipalayam housing unit பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டெவலப் ஆகிட்டுருக்கிற ஒரு ஏரியா. உங்களுக்கு அதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏழு மீட்டர் ரோடு பேஸில் இந்த வீடு ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். நமக்கு மொட்டை மாடியிலையும் நீட்டாக சுருக்கி வந்து தலை வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சுற்றியும் நிறையா வீடுங்க இருக்கிற நல்ல ஒரு ரெசிடென்ஷியலான ஏரியாவில் தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடு நமக்கு லொக்கேட் ஆகிருக்கு. அதுவும் வந்து நமக்கு டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஒரு ஏரியாவில் மொட்டை மாடியில் நமக்கு டேங்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ செகண்ட் பஸ் ஸ்டாப்புக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்து இந்த வீடு இருக்குது. வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது அப்படியே ஏழு மீட்டர் ரோடு, நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரோடு. ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். நம்ம ஹவுசிங் யூனிட்டில் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நிறையா வீடுங்க வந்து அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டு இந்த வீடு. ஸோ இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, இந்த வீடை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். And Sri homes and properties சேனலுக்கு இதே மாதிரியே எப்பவும் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. அண்ட் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you friends.